அனைவரையும் வாழ்த்துகிறேன். பகுப்பாய்வு சேவை ஆன்லைனில் உள்ளது. GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக படிப்போம். தேவைப்பட்டால் அது இடைநிறுத்தப்படலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். SolarEdge Technologies Inc, டிக்கர் SEDG. இந்த மதிப்பாய்வு ஜூலை 4, 2025 இன் தற்போதைய தகவலை அடிப்படையாகக் கொண்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் SolarEdge Technologies Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கிரீன் எனர்ஜி 47 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் ஆர்டர்கள் குறித்த முடிவுகளை நாங்கள் பரிசீலிப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் 10 இல் 7 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் கழித்தல் 0.7 புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகள். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு 7 புள்ளிகள். SolarEdge Technologies நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். SolarEdge Technologies மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகளை நாம் காண்கிறோம். SolarEdge Technologies Inc 14.9% இயக்கவியலை காட்டியது. 13.7% துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் SolarEdge Technologies 1.63 பில்லியன் டாலர்கள். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $71 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 59 சென்ட் பில்லியன். $39 பில்லியன் துணைப்பிரிவின் புத்தக மூலதனத்துடன். சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு SolarEdge Technologies சந்தை மூலதன மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் 2.289%. புத்தக மதிப்பு மூலதனம் 1.513%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் 0.753 பில்லியன் ஆகும். புத்தக மூலதனமாக்கல் விகிதம் மூலதனத்தில் 128% ஆகும்.
நிறுவனத்தின் கடன்களின் முடிவு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் 0 ஆகும். துணைப்பிரிவு 0 கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் லாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $1723 மில்லியனாக இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 1.7 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி மே 1. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் $940 மில்லியன் வருவாய் இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விற்பனை வரம்பு -18.29%, -17.8% துணைப்பிரிவின் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 5.742%. இது சந்தை மூலதன பங்கை விட 151% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு $289,000 சமம். துணைப்பிரிவில் $724,000 உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் 305.7 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவின் சராசரி -86,000 டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் டோலெட் -0.5 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட பணியாளரின் நிறுவனத்தின் வருவாய் 16,7000 ஆகும். துணைப்பிரிவில் 483,000 டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 27.7%, துணைப்பிரிவுக்கான சராசரி 8.9%.
காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 71% அளவை காட்டுகிறது. SolarEdge Technologies Inc. அதேசமயம் துணைப்பிரிவுக்கு இந்த அளவு 67%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக $27.53 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $15.14 ஆகும். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். அது உங்களுக்காக கிடைக்கிறது. இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஒழுங்கு அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக SolarEdge Technologies தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. $27.54 விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்திருக்கும். நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீட்டு லாபம் 9.93 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 45.15 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஆகஸ்ட் 03, 2025 அன்று நடந்த வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் MNTK முக்கிய கொள்முதல் பரிவர்த்தனை ஆகும். முதன்மை ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று எதிர்வரிசை கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.